C A A அதாவது குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க ஒன்றிய அரசு வந்து. இந்த ஒரு நேரத்துல வந்து இதை கொண்டு வந்ததை எப்படி பாக்குறீங்க?
நான்கு ஆண்டுகள் மூன்று மாதம் கழித்து உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக ஒரு அதிரடியான தீர்ப்பை வெளியிட்டு அது பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த அறிவிப்பை வந்து செய்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தமிழர்கள் என்ன பாவம் செய்தார்கள், இலங்கை தமிழர்கள் ஏன் அவர்களை மட்டும் சேர்க்கவில்லை, இப்படியெல்லாம் வந்து கேள்விகள் இருக்கின்றது. ஆக மொத்தத்தில்
பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாள், பங்களாதேஷ்லேருந்து வர அங்க உள்ள இஸ்லாமியர்களை எங்க கூட்டிட்டு வர்றது அப்படின்றது வந்து எப்படி ஏத்துக்க முடியுதா இருக்கும்?
காலங்காலமாக இந்த நாட்டில் வாழக்கூடிய அது முஸ்லீம்கள் மட்டுமல்ல, அனைத்து குடிமக்களும் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். அவர்கள் வந்து மாநில அரசுக்கு பவர் இல்லை, திமுக அரசுக்கு பவர் இல்லைன்னு சொல்கிறாங்க. பவர் மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ இந்த சட்டமே வந்து தூக்கி எறியப்படும்.
இந்த மாதிரி சட்டங்கள் வந்து மக்கள் விரோதமான சட்டங்கள், இதை வந்து ஆட்சியாளர்கள் வந்து அகற்றுவதற்கான அஷூரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து ஒரு கடுமையான ஒரு அறிக்கை விட்டிருப்பாரு.
பாஜகவினர் தான் வந்து இந்த சட்டத்தை பற்றி படிக்க வேண்டும். அவங்க போய் நேராக அசாமில் அதிமுகவினுடைய அந்த பத்து உறுப்பினர்களும் அதே போல் அன்புமணி ராமதாசும் இந்த மசோதாவுக்கு ஆதரித்து வாக்களிக்காமல் இருந்திருந்தால் இந்த சட்டமே நடைமுறைக்கு வந்திருக்காது என்பது முதல் விஷயம். எனவே என்ன இப்போ நம்ம செய்யணும்னா,
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினருமான திரு Jawahirullah அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்.
இப்போ வந்து ரமலான் மாதம் ரமதான் மாதம் வந்து தொடங்குச்சு, பிறை தெரிஞ்சு. அதே ஈவினிங் வந்து C A A அதாவது குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க ஒன்றிய அரசு வந்து. ஸோ இந்த ஒரு நேரத்தில் வந்து இதை கொண்டு வந்ததை எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றிய அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் கழித்து அதற்கான விதிமுறைகளை, ரூல்ஸை நேற்று மாலை வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான வழக்கு விசாரணைக்கு வந்தது. தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான வழக்கு. இந்த தேர்தல் பத்திரங்கள் செல்லாது என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அறிவித்திருந்தது.
கண்டிப்பா.
யாருக்கெல்லாம் தேர்தல் பத்திரங்களை விற்பனை செய்தீர்கள் என்ற விவரத்தை பாரத ஸ்டேட் வங்கி மார்ச் பதிமூன்றாம் தேதிக்குள்ள உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும் என்று ஒரு கெதுவை உச்சநீதிமன்றம் விதித்தது.
கண்டிப்பா.
இதுக்கிடையில் வந்து பாரத ஸ்டேட் வங்கி எங்களுக்கு வந்து ஜூன் முப்பது வரைக்கும் கால அவகாசம் தேவை என்று சொன்னார்கள்.
முப்பது நாள் கேட்டிருந்தோம்.
ஆமாம், உச்சநீதிமன்றம் வந்து இல்லை, நாளையே, அதாவது இன்றே வந்து அந்த விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்று அதிரடியாக ஒரு தீர்ப்பை வெளியிட்டார்கள். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து சண்டிகரில் நடைபெற்ற மேயர் தேர்தல் அது தொடர்பாகவும் அந்த தேர்தலும் செல்லாது என்று ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கியது. இப்போதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் உச்சநீதிமன்றத்தில் நீதித்துறை மீதான நம்பிக்கையை வலுப்பெறக்கூடிய வகையில் நல்ல தீர்ப்புகள் வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நிலையிலே தான் வந்து ஒரு பாஜகவினுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான நிகழ்வில் பாஜக மீது கடுமையான விமர்சனங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் அதை திசை திருப்புவதற்காக வேறு காரியங்களை செய்வார்கள். அந்த அடிப்படையிலே தான் நான்கு ஆண்டுகள் மூன்று மாதம் கழித்து உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக ஒரு அதிரடியான தீர்ப்பை வெளியிட்டு அது பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த அறிவிப்பை வந்து செய்கிறார்கள். இது முழுக்க முழுக்க நாடாளுமன்ற தேர்தலை மனதில் கொண்டு பாஜக செய்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக பார்க்கின்றேன். காரணம், பாஜகவினுடைய பத்து ஆண்டுகள் ஆட்சி குறித்து சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, பொதுவாக பலதரப்பட்ட மக்களும் வணிகர்கள் உள்பட மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. இவர்கள் வந்து வேலை வாய்ப்பை அதிகரிக்க முடியவில்லை, பொருளாதார நாட்டு வளர்ச்சி அடைந்ததாக சொல்கிறார்கள், அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையவில்லை. பொருளாதாரத்தை வந்து மோடியும் அவருடைய நண்பர்கள் மட்டுமே வந்து அதில் வளம் பெறுகிறார்களே தவிர சாதாரண மக்களுடைய வாழ்க்கை வளம் பெறவில்லை. இப்படியாக பல்வேறு துறைகளில் பாஜக வந்து பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் தேர்தலை மனதில் வைத்து கொண்டு வழக்கம் போல ஒரு சிறுபான்மை வெறுப்புணர்வை பரப்பி அதன் மூலமாக ஆட்சிக்கு வரலாம் என்று எண்ணி இந்த CAA தொடர்பான விதிமுறைகளை அறிவித்திருக்கிறார்கள்.
ஓகே சார், ஆனால் சார், இந்த CAA பற்றியான விதிமுறைகள் வந்து ஒரு திசை திருப்பும் வேலை, எலக்ட்ரல் பாண்டை வந்து மக்கள்கிட்ட வந்து தெரியப்படுத்தாமல் அந்த அந்த விஷயத்தை மறைச்சு இந்த விஷயத்தை வந்து பெருசாக காட்டணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் அதே வேளையில் வந்து இவ இவர்கள் கொடுத்த அறிவிப்பில் வந்து யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா வந்து வெளிநாட்டிலேருந்து வர இந்துக்களாக இருக்கட்டும், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், அது இல்லாமல் பௌத்தர்கள், இது போன்ற இதர வகுப்பினர்கள் வந்து வெளிநாட்டில் வந்து அவங்க அநீதிகள் இணைக்க இழைக்கப்படும் போது அவங்க வந்து இந்தியாவில் வந்து குடியேறலாம், அவங்களுக்கான குடியுரிமை இங்கே வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எந்த வகையில் வந்து இது வந்து மற்றவர்களுக்கு?
அதாவது இதில் மிக முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, குடியுரிமை திருத்த சட்டத்தில் வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், நேபாள், பங்களாதேஷ் இந்த நாடுகளிலிருந்து வரக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயினர்கள், அதாவது முஸ்லீம்களை தவிர மற்ற மதத்தினர்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்காக வேண்டிதான் இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டது.
ம். பங்களாதேஷ். ம்ஹும். ம்ஹும். ம்.
இது அடிப்படையிலேயே தவறானது, அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று அப்போதே நான் உள்பட பலதரப்பட்ட அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் சுட்டி காட்டினோம்.
ம்ஹும். ம்ஹும்.
காரணம் வந்து என்னென்னா, அரசமைப்பு சட்டம் வந்து அரசு வந்து எந்த விதமான பாரபட்சத்தையும் காட்டக்கூடாது என்று சொல்கிறது.
ம்ஹும்.
அந்த அடிப்படையில் முஸ்லீம்கள் இதில் இணைக்கப்படவில்லை என்பது ஒரு பாரபட்சம்.
ம்ஹும்.
இன்னொன்று வந்து நமக்கு அண்டை மா நாடாக இருக்கக்கூடிய இன்னொரு நாடு இலங்கை.
ம்.
இலங்கையிலிருந்து இங்கு அகதிகள் ஏராளமாக வந்திருக்கிறார்கள். இப்போ இலங்கை தமிழர்களை ஏன் இதில் வந்து இணைக்கவில்லைங்கிறதும் முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது.
ம்ஹும். கண்டிப்பா.
ஆக அடிப்படையிலேயே குடியுரிமை திருத்த சட்டம் வந்து ஒரு பாரபட்சமான சட்டம் என்பதனால வந்து அதை எதிர்க்கிறோம்.
ம்ஹும்.
அடுத்து இதனால் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று சொல்வது தவறு.
ஸோ நீங்கள் வந்து வெளிநாட்டில் இப்போ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாள், பங்களாதேஷ்லேருந்து வர அஹ், சிறுபான்மையினர்கள் வந்து இந்தியாவில் வந்து குடியேறலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பெரும்பான்மையினர் மக்கள்னால தான் எந்த ஒரு சிறுபான்மை சிறுபான்மை மக்களும் வந்து ஒடுக்கப்படுறது வந்து ஒரு இயல்பான விஷயம் எல்லா நாட்டிலையும்.
என்ன காரணம்?
ஸோ அங்கே உள்ள இஸ்லாமியர்களை இங்கே கூட்டிகிட்டு வர்றது அப்படின்றது வந்து அஹ், எப்படி ஏற்றுக்க முடியுதா இருக்கும் அப்படின்ற மாதிரி வலதுசாரி தரப்புலேருந்து தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
இல்லை, அங்கேயும் வந்து அந்த அரசுக்கு எதிராக, அது பாகிஸ்தானாக இருக்கட்டும் அல்லது வங்காளதேசமாக இருக்கட்டும், அந்த அரசுக்கு எதிரான இயக்கங்களை காணக்கூடிய முஸ்லீம்கள் அவர்களும் ஒடுக்கப்படுகிறார்கள், சிறையில் அடைக்கப்படுகிறார்கள்.
ம். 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 ம்.
ஏன் வங்களாதேசத்தை நிறுவிய முஜிபுர் ரஹ்மானே சிறை தண்டனை அனுபவிக்கவில்லையா?
ம்.
ஸோ அது ஒரு முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய இருக்கக்கூடிய நாடு என்பதனால முஸ்லீம்களுக்கு அந்த அங்கே ஒடுக்கப்படவில்லை, முஸ்லீம்கள் கொடுமைப்படுத்தவில்லைங்கிற வாதம் வந்து தவறானது.
ம்ஹும். ம்.
அதே மாதிரி ஏன் இலங்கை தமிழர்களை விட்டார்கள்?
ம்.
அவர்கள் நிதர்சனமாக நம்முடைய தமிழ்நாட்டின் கரையோரம் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கிறார்கள், இங்கு புகலிடம் தேடி வருகிறார்கள்.
ம். ம்.
தமிழர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? இலங்கை தமிழர்கள் ஏன் அவர்களை மட்டும் சேர்க்கவில்லை?
ம்.
இப்படியெல்லாம் வந்து கேள்விகள் இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு ஓர வஞ்சனையான ஒரு பாரபட்சம் காட்டக்கூடிய ஒரு சட்டம். அடுத்து மிக முக்கியமானது வந்து என்னன்னா, இதனால் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்.
ம்ஹும்.
இது ஒரு பாரபட்சம் ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து இது வந்து குடியுரிமை தான் தருகிறது, யாருடைய குடியுரிமையும் பறிக்கவில்லைன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அது பறிக்கும். எப்போது பறிக்கும் என்றால், இந்த குடியுரிமை திருத்த சட்டமும் என்பிஆர் என்று சொல்லக்கூடிய நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர், அதாவது தேசிய மக்கள் தொகை பதிவேடும், இந்த இரண்டும் இணையும் போது அங்கே வந்து பிரச்சனைகள் வரும்.
ரிஜிஸ்டர். ம்
இந்த உங் உங்களுக்கு தெரிய வேண்டும், அது அஸ்ஸாமில் ஒரு கணக்கெடுப்பு எடுக்கும்போது ஏராளமான இந்துக்களுக்கு வந்து அங்கே வந்து குடியுரிமை இல்லாத ஒரு சூழல், அவர்களால் எந்த ஒரு ஆவணங்களையும் சமர்ப்பிக்க முடியவில்லை.
ம் ம்
இந்த நிலையிலே தான் வந்து இந்த CAA சட்டத்தையே கொண்டு வந்தார்கள்.
ம்
இன்றைக்கும் கூட நேற்று இந்த விதிமுறைகளை வகுத்த பிறகு அஸ்ஸாமிலிருந்து பெரிய ஒரு எதிர்ப்பு குரல் வந்து வந்திருக்கிறது.
கண்டிப்பா.
எனவே வந்து CAA கம்பைன் வித் என்பிஆர், குடியுரிமை திருத்த சட்டம், ம மக்கள் தொகை, தேசிய மக்கள் தொகை பதிவேடு, இந்த ரெண்டும் சேரும்போது நம்முடைய குடியுரிமை காலங்காலமாக இந்த நாட்டில் வாழக்கூடிய அது முஸ்லீம்கள் மட்டுமல்ல, அனைத்து குடிமக்களும் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள்.
ம் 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 ஆனால் சார், இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியும் சரி, நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருக்க ஸ்டாலின் அவர்கிட்ட வந்து முக்கியமான ஒரு கோரிக்கை வச்சிங்க. என்னன்னா வந்து என்பிஆர் சென்சஸ் வந்து நீங்கள் நடத்தக்கூடாது, நீங்கள் வந்து ம மத்திய அரசு கூட வந்து கார்ப்பரேட் பண்ணக்கூடாது இந்த ஒரு விஷயத்தில் அப்படின்ற மாதிரி வ- வ- வலியுறுத்தி இருந்தீங்க. அதே மாதிரி இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமும் வந்து முதல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து என்பிஆருக்கோ என்ஸ் என்ஆர்சிக்கோ சிஏக்கோ நாங்கள் வந்து அஹ், ஒத்துழைக்க மாட்டோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த வேலையில வந்து தொடர்ந்து வலதுசாரிகள் சொல்றது என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல்வருக்கு வந்து அந்த அந்த பவர் கிடையாது. ஏன்னா வந்து ஒன்றிய அரசு சொல்றது தான் வந்து நடைமுறைப்படுத்துறது தான் ஒரு முதல்வரோட ஒரு வேலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் எப்படி அதை ஒத்துழைக்காம இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அந்த CAA சட்டம் அமலாக்கப்பட்ட பிறகு, அதாவது அந்த சட்டம் வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு மாநில சட்டமன்றங்களில் இந்த சட்டத்துக்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ம். ம். கண்டிப்பா. இப்போ கேரளால கூட நடந்தது.
ஆமாம், அதாவது அப்போ வந்து தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி, கேரளாவாக இருக்கட்டும், ராஜஸ்தானாக இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், மேற்கு வங்காளமாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு மாநிலங்களில் இந்த CAA சட்டத்துக்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு, அப்போ இந்த மாநில அரசுகளுக்கு வந்து இந்த சட்டம் எவ்வளோ பாதகமானது என்று தெரியவில்லையா?
ம். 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 ம்.
அவர்களெல்லாம் ஏன் அந்த சட்டத்தை ஏற்றினார்கள்? அதே போல் தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சிஏஏக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவோம் என்று திமுக தலைவர் அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே சட்டமன்றத்தில் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திமுக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்லும்போது யாரால் சிஏஆல் யா ஒரு ஆள் பாதிக்கப்பட்டிருக்காரான்னு அன்றைய முதலமைச்சர் கேட்டு அதை தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு மறுத்து விட்டார். எனவே ஒரு சட்டமன்றம் என்பது ஒரு மாநில மக்களுடைய பிரதிநிதித்துவ சபை. இந்த பிரதிநிதித்துவ சபை வந்து ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம், அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய என்பிஆர் என்ஆர்சியை நாங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வது இந்த மாநிலத்தினுடைய குரல்.
ம்.
அவர்கள் வந்து மாநில அரசுக்கு பவர் இல்லை, திமுக அரசுக்கு பவர் இல்லைன்னு சொல்கிறாங்க. பவர் மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்.
ம்ஹும்.
அப்போ இந்த சட்டமே வந்து தூக்கி எறியப்படும்.
ஆனா சார், தொடர்ந்து அஹ், நீங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றப்படுதல் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்க சார். அது வந்து இப்போ ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டமா இருந்தாலும் சரி, இப்போ வந்து தீர்மானம் நிறைவேற்றுறது வந்து பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்படுது ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்லையும். அது சும்மா பேர் லெவலில் தான் தீர்மானம் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இதனால என்ன ஒரு தாக்கம் ஏற்பட்டுற போகுது அப்படின்னு?
இல்லை, அது தீர்மானம் என்பது மக்களுடைய ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சி, ஒரு அமைப்பு தீர்மானம் நிறைவேற்றலாம், அல்லது ஒரு சட்டமன்றம் நிறை தீர்மானம் நிறைவேற்றலாம்.
ம்ஹும். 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 ம்ஹும்.
இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட விவகாரம் தொடர்பாக அந்த கட்சியோ அல்லது அந்த சட்டமன்றம் வந்து அந்த மாநில மக்களினுடைய விருப்பத்தை, எண்ணங்களை பிரதிபலிப்பதற்கு இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது என்பது ஒன்று.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
கருத்தியல் ரீதியாக மக்களை ஒன்றுபடுத்துவதற்கு இந்த தீர்மானங்கள் வழிவகுக்கின்றன. இந்த தீர்மானங்கள் ஒரு வகையில் யாருக்கு எதிராக, யாருடைய நடவடிக்கைக்கு எதிராக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறதோ அவருக்கு ஒரு எச்சரிக்கை மணியை ஒலிப்பது போன்றும் இந்த தீர்மானம் அமைந்திருக்கின்றது.
ம்ஹும். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அது இல்லாம இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார் அவருமே, இந்த சிஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை பத்தி. இந்த மாதிரி சட்டங்கள் வந்து மக்கள் விரோதமான சட்டங்கள், இது வந்து ஆட்சியாளர்கள் வந்து அகற்றுவதற்கான அஷூரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து ஒரு கடுமையான ஒரு அறிக்கை விட்டிருப்பாரு. ஸோ இந்த அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் தொடர்ந்து வலதுசாரி ஆதரவாளர்களாக இருக்கட்டும் சரி, பாஜகவோட தலைவர்களும் தொடர்ந்து வந்து விஜய் மேல விமர்சனம் வச்சுட்டு வராங்க. என்னன்னா, முதல்ல அதை போய் படிங்க, சிஏ முதல்ல போய் படிங்க, அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவரை சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு ஒரு இது ஒரு மெச்சூர்டான ஒரு ஒரு அறிக்கைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து?
பாஜகவினர் தான் வந்து இந்த சட்டத்தை பற்றி படிக்க வேண்டும்.
ம்ஹும்.
அவங்க போய் நேராக அசாமில் போய் உட்கார்ந்து அந்த மக்களுடைய உணர்வுகளை கேட்டு தெரிந்து அப்புறம் வந்து அவங்க வந்து இந்த சட்டத்தை பற்றி படித்துவிட்டு vijay அறிக்கை வெளியிட்டுன்னு சொல்லட்டும்.
சார், நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரும்போது நீங்க உங்க தலைமையில வந்து போராட்டம் நடத்துனீங்க. அது மாதிரி நிறைய தலைவர்களும் வந்து போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. இந்திய தமிழ்நாடு ஃபுல்லா நடந்துச்சு, இந்தியாலையும் நடந்துச்சு. குறிப்பா வண்ணாரப்பேட்டையில வந்து வலுவா இருந்தது. ஸோ அந்த சமயத்துல கோவிட் வந்து கொரோனா வந்து அந்த போராட்டம் வந்து தற்காலிகமா வந்து கலைக்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து திட்டம் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து உங்களோட திட்டம் என்ன, மக்கள் வந்து அடுத்து என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
முதலாவதாக, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் எப்படி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும்.
ம்.
நாடாளுமன்றத்தில் மக்களவையில் வந்து பாஜகவுக்கு பெரும்பான்மை இருந்தது. அதனால் அந்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டார்கள். ஆனால் மாநிலங்களவையில் வந்து பாஜகவுக்கு வந்து பெரும்பான்மை இல்லை.
ம்ஹும்.
அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதுக்கு பத்து அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல் பாஜக கூட்டணியில் இருந்த பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், இந்த பதினோரு பேரும் வாக்களித்ததுனால தான் அது சட்டமாச்சு.
ம்ஹும்.
அன்றைக்கு மாநிலங்களவையில் திமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஆர்எஸ் பாரதி, அதே மாதிரி டி கே எஸ் இளங்கோவன், திருச்சி சிவா, திரு சண்முகம், வில்சன், இவர்களெல்லாம் இவர்களோடு சேர்ந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ப சிதம்பரம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ரங்கராஜன், டி கே ரங்கராஜன், இவர்களெல்லாம் இந்த மசோதாவுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ், திமுக, இடதுசாரி கட்சிகள்லாம் மசோதாவுக்கு எதிராக வாக்களித்தார்கள்.
ம். ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதிமுகவினுடைய அந்த பத்து உறுப்பினர்களும் அதே போல் அன்புமணி ராமதாசும் இந்த மசோதாவுக்கு ஆதரித்து வாக்களிக்காமல் இருந்திருந்தால் இந்த சட்டமே நடைமுறைக்கு வந்திருக்காது என்பது முதல் விஷயம்.
ம். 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 ம்.
இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு இந்திய வரலாறு காணாத அளவுக்கு அமைதியான போராட்டம் நாடு முழுவதும் நடைபெற்றது.
ம்.
அதில் குறிப்பாக இந்த போராட்டத்தினுடைய சிறப்பு அம்சமாக பெண்கள், முஸ்லீம் மகளிர் பெரிய அளவில் வந்து இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் thalapathy மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய ஒரு பேரணி சென்னையில் வந்து இதற்கு எதிராக நடைபெற்றது.
ம்ஹும். ம்.
அதற்கு பிறகு கொரோனா வந்ததின் காரணமாக அந்த போராட்டங்கள் அனைத்தும்
ஒத்தி வைக்கப்படும்.
ஒத்திவைக்கப்பட்டன. இப்போது இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றது.
ம்.
நாங்களே வழக்கு போட்டிருக்கின்றோம்.
ம்ஹும்.
வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் இந்த திருத்த, அதாவது இந்த விதிமுறைகளை கொண்டு வந்ததே முதல்ல மிகப்பெரிய தவறு. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போ வந்து பா பாஜக இந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தேர்தலுக்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு வந்து நம்ம வந்து மக்களை திரட்டி போராடுவது என்பது அதுக்கு வந்து பெரிய பயன் இருக்காது.
ம்ஹும்.
ஏன்னா அரசு இல்லை, இது வந்து ஒரு காபந்து அரசாங்கமாக எலக்ட்ரிக்கல் நோட்டிஃபிகேஷன் தேர்தலுக்கான அறிக்கை வெளியான பிறகு பாஜக அரசு ஒரு காப்பந்து அரசாங்கமாக மாறிவிடும்.
ம்.
எனவே என்ன இப்போ நம்ம செய்யணும்னா, இந்த சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவும் அதற்கு ஆதரவாக இருந்தவர்களையும் தேர்தலில் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும்.
ம். ம்.
அது தமிழ்நாட்டில் நம்ம இருக்கோம், நல்லா தமிழ்நாட்டை நம்ம செய்ய முடியும். இந்தியா முழுவதிலும் இந்த கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவது மட்டும்தான் இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது.
ம்ஹும். ம்.
அந்த போராட்டம் நம் கையில் இருக்கக்கூடிய வாக்கை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்.
ம்.
இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் போராட்டம் நடத்தினாலும் அதுக்கு மாற்று செய்வதற்கான வழி இல்லை, அரசு இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம். ம்ஹும். ம்ஹும். இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய பேராசிரியர் Jawahirullah அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி. ஸோ இப்போ வந்து தொடர்ந்து வந்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வந்து ஒவ்வொன்றா செயல்படுத்திட்டு வராங்க. இந்த ஒரு சமயத்தில் வந்து பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, அதாவது உரிமை தொகை அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு விஷயத்த வந்து பாஜகவை சேர்ந்த குஷ்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து பிச்சை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து தொடர்ந்து சொல்லியிருந்தாங்க.
வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பற்ற ஒரு மிக மோசமான பேச்சாக இதை நான் பார்க்கின்றேன்.
நீங்க வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல முரசொலி மாறன் அவர்களும் வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை வந்து பிச்சை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே சமயத்துல பொன்முடி அவர்கள், மினிஸ்டர் பொன்முடி அவர்கள் வந்து அவரும் வந்து பெண்களுக்கான இலவச பேருந்து வந்து ஓசி பயணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுவும் வந்து கிட்டத்தட்ட